அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று முழங்கி ஜோதி வடிவில இறைவனை காண வேண்டும் என்று நமக்கு எடுத்துரைத்தவர் ராமலிங்க அடிகளான வள்ளலார் அவர்கள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி ஒவ்வொரு உயிர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்றும் நமக்கு எடுத்துரைத்தவர் வள்ளலார் பெருமான் தான். ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்து எல்லோருக்கும் இந்த பசி பிணியை போக்க வேண்டும் என்று பாடுபட்டவரும் வள்ளலார் பெருமான் தான். எத்தனையோ சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள் இந்த உலகத்தை வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அவங்களாம் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க நமக்கு தெரியாது. ஆனா வள்ளல் பெருமான் பாத்தீங்கன்னா, வள்ளலார் பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர் தான். நம்மளோட தாத்தா பாட்டி ஆஹ் காலத்துல வாழ்ந்தவர். அவர் என்ன பண்ணிருக்காரு, நிறைய விஷயங்களை வந்து சாதிச்சிருக்காரு. இறைவனை வந்து ஜோதி வடிவில நீங்க காணலாம், ஜோதியில ரெண்டரை எப்படி கலக்க வேண்டும், இந்த எல்லா விஷயங்களும் நமக்கு சொல்லி கொடுத்தவர் வந்து வள்ளல் பெருமான் தான். இந்த மனித தேகத்தை வந்து எப்படி கடவுளா மாற்றலாம், இந்த மனித தேகத்தை வந்து எப்படி வந்து ஜோதியில ரெண்டரை கலக்கலாம் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தவரும் வந்து வள்ளலார் தான். திருவருட்பா அப்படின்ற மிகப்பெரிய பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்தவர் வந்து வள்ளலார் பெருமான் தான். நீங்க வந்து இந்த திருவருட்பா அந்த ஒரு புத்தகத்தை நீங்க படிச்சீங்கனாலே இந்த அண்ட சராசரங்களே உங்க கையில இருக்கிற மாதிரி அடங்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பல பல்கலைக்கழகமான விஷயங்களை வந்து அவர் அந்த திருவருட்பால வந்து கொடுத்திருக்காரு. ஒரு ஒரு சாதாரண ஒரு மானிட தேகத்தை சுத்த தேகமாக எப்படி மாற்றுவது, அசுத்த தேகமாக இருக்கின்ற நம் உடம்பை எப்படி சுத்த தேகமாக மாற்றுவது என்று நமக்கு எடுத்துரைத்தவர் வள்ளல் பெருமான் தான். ஆஹ் எந்தெந்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும், எந்த பொருளை சாப்பிட வேண்டும், இந்த தேகத்தை எதை சாப்பிட்டால் எப்படி இந்த தேகம் சுத்த தேகமாக மாறும், இப்படி பல விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்தவர் யாருன்னா வள்ளல் பெருமான் தான். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஞானியுமே சொல்லாத ஒரு பல விஷயங்களை நமக்கு எடுத்துரைத்தவர், இந்த உலகத்துக்கே அதை வந்து பறைசாற்றியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அது வள்ளலார் பெருமான் தான். வள்ளல் பெருமான் பாத்தீங்கன்னா அவர் சாதாரண மானுடர் கிடையாது. அவர் வந்து ஒரு வல்லுநர், ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு பல்கலைக்கழகம்னு அவர் சொல்லலாம். அவர் வந்து ஒரு சித்த மருத்துவர். இப்படி ஏகப்பட்ட பல்முகங்கள் வந்து வள்ளலார் கிட்ட வந்து இருக்கு. அத வந்து அடிப்படையா வச்சுதான் வடலூர்ல பாத்தீங்கன்னா சுத்த சன்மார்க்க சன்மார்க்க நெறி அப்படின்ற ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அதனால அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த வள்ளலாரை இந்த ஒரு தைப்பூச நன்னால நம்ம அவரை நினைச்சு நம்மளும் நம்ம இல்லங்களில் இருக்கின்ற விளக்குகள் ஏற்றி அந்த ஜோதியில நாமும் இறைவனை காண வேண்டும். எப்படி வந்து ஒரு மானுடரோட மானுட உடம்புல வந்து கடவுள் எங்கே இருக்கின்றார், கடவுள் எங்க இருக்கிறார் ஆராய்ச்சி பண்ணி நமக்கு சொல்லி கொடுத்தவர் வந்து வள்ளலார் அவர்கள் தான். இப்படி ஒரு ஆராய்ச்சியாளர், இப்படி ஒரு மகான் வந்து இதுவரைக்கும் இந்த உலகத்துல பிறந்ததே கிடையாது.
இந்த காய சக்தி மூலிகைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த காய சக்தி மூலிகை மாதிரி பல மருந்துகளையும் பல மூலிகைகளையும் நமக்கு எடுத்துரைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வள்ளல் பெருமான் தான். இப்ப எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு தாய் வந்து எடுத்துரைப்பாங்க, இந்த காய்கறி சாப்பிடு, இந்த மருந்தை சாப்பிடு, இந்த பொருளை சாப்பிடு. அதே போலதான் வள்ளலார் பெருமானும் சரி, எந்தெந்த காய்கறி சாப்பிடும், எந்தெந்த கீரைகள்ல என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்கு, எதை சாப்பிட்டா நம்முடைய உடம்பு வந்து உஷ்ண தேகமாக மாறி ஜோதியில ஐக்கியமாகும், இப்படி பல விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்தது வந்து வள்ளலார் அவர்கள் தான். மாணிக்க வாசகர் வந்து எப்படி வான் கலந்தாரோ அதே போலதான் வள்ளல் பெருமானும் பாத்தீங்கன்னா ஜோதியிலே அப்படியே கலந்துட்டாரு. அவர் எப்படி சொன்னாரோ அப்படியே அவர் வந்து வாழ்ந்து காட்டினார். அவர் என்னென்ன விஷயங்களை எடுத்துரைக்கிறோம், என்னென்ன விஷயங்களை வந்து ம- மனிதர்கள் வந்து அதை பின்பற்றி ஜோதியில ஐக்கியமாகணும்னு நினைச்சாங்களோ அவரை போலவே இந்த மானுடர்களும் பின்பற்ற வேண்டும் என்று நினைச்சு அவரு தன்னை போலவே மற்றவர்களும் ஜோதியில ஐக்கியமாகணும் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து அத்தனை ஒரு பல விஷயங்களையுமே அந்த திருவருட்பா புத்தகத்தை வந்து கொடுத்திருக்காரு. மானுட பிறவி வந்து மானுட பிறவி வந்து பாத்தீங்கன்னா மனித பிறவி வந்து இறப்பதற்கு அல்ல, ஜோதியில் வந்து என்னை போல் ரெண்டரை கலப்பதற்கு அப்படின்னு எத்தனையோ விஷயங்களை அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு அந்த புத்தகம் வாயிலாக. இந்த மரணத்தையே வென்றவர் தான் வள்ளல் பெருமான். அதனால்தான் அவர் வந்து ஜோதியில வந்து ரெண்டரை கலந்தார். வள்ளல் பெருமான் வந்து என்ன போல நீயும் வாப்பா அப்படின்னு எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருக்காரு. கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை, நான் எத்தனையோ விஷயங்களை சொல்லுனேன், அதை கேட்க யாருமே இல்லையா, என்னை போல நீங்களும் ஜோதியில ஐக்கியமா நான் சொல்றேன், அதை நீங்க பின்பற்றுங்க. இந்த மானுட பிறவி வந்து சாவறதுக்கு கிடையாது, என்னை போல நீயும் வரணும், என்னை போல நீயும் ஜோதியில ஐக்கியமாகணும் என்று நமக்கு சொல்லி வாழ்ந்து காட்டியவர் வந்து வள்ளல் பெருமான். அதனால இந்த திருநாள் அன்று நாமும் நமது இல்லங்களில் விளக்குகளை ஏற்றி அந்த விளக்கில் ஜோதி சொரூபமாக நாம் இறைவனை காண வேண்டும். உங்களால முடிஞ்சதுன்னா நீங்களும் வடலூர்ல போயிட்டு என்னைக்காவது நேரம் கிடைச்சுன்னா வடலூர் போயிட்டு வள்ளலார தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மனித தேகத்தை சுத்தப்படுத்தி அழுக்காக இருக்கும் இந்த மனித தேகத்தை எப்படி கோயிலாக மாற்ற வேண்டும் என்று நமக்கு பல விஷயங்களை கண்டுபிடித்து எடுத்துரைத்தவர் வந்து வள்ளல் பெருமான் தான். பல சித்தர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் இவர்கள் எல்லாருமே மறைத்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நமக்கு ஆராய்ச்சி பண்ணி இந்த அண்ட சராசரங்களில் ஒளிந்திருக்கக்கூடிய பல தத்துவங்களையும் நமக்கு எடுத்துரைத்தவர் வந்து வள்ளல் பெருமான் தான். நம்முடைய மனித தேகத்துல பாத்தீங்கன்னா பல உறுப்புகள் இருக்கும். ஒவ்வொரு உறுப்புகளும் எப்படி செயல்பட வேண்டும், எந்த காய்கறிகளை, எந்த மூலிகைகளை, எந்த விஷயங்களை சாப்பிட்டால் எந்தெந்த உறுப்புகள் எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு ஒரு விஞ்ஞானி போல நமக்கு அத்தனை விஷயங்களும் ஆராய்ச்சி பண்ணி நமக்கு கற்றுக் கொடுத்தவர் யாருன்னா ராமலிங்க அடிகளான வள்ளலார் அவர்கள் தான்.
இந்த அழியும் தேகத்தை அழியா தேகத்தை மாற்ற வேண்டும் என்று நமக்கு கற்பித்தவரும் வள்ளலார் தான். நீ பிறந்தது வந்து சாவறதுக்கு கிடையாது, நீ வந்து உன்னுடைய உடம்ப நீயே நீ ஆராய்ச்சி பண்ணி ஜோதி வடிவில நீ ரெண்டரை கலக்கணும் அப்படின்னு நமக்கு சொன்னவர் ராமலிங்க அடிகளான வள்ளலார் தான். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, உன்னுடைய வாய் தான் உனக்கு யமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மை நாம் எந்த பொருளை தேர்ந்தெடுத்து நம் வாய் மூலமாக உண்கின்றோமோ அந்த பொருள் தான் நமக்கு சொல்லும், இது உனக்கு நல்லது, இது உனக்கு தீயது அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது எந்த பொருளை நீ சாப்பிட்டால் உன் நீ நல்லா இருக்க முடியும், எந்த பொருளை நீ சாப்பிடலன்னா உன்னோட உடம்பு நல்லா இருக்கும், நல்லா இருக்காது அப்படின்னு காலையில எழுந்திருப்பது முதல் நீங்க செய்கின்ற அன்றாட வேலைகளில் முதற்கொண்டு தூங்கும் வரைக்கும் நீ எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை உன்னுடைய உடம்பு செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களும் அணு அணுவா நமக்கு எடுத்துரைத்தவர் வந்து வள்ளல் பெருமான் தான். இப்ப பாத்தீங்கன்னா பொதுவா எத்தனையோ பேருக்கு அந்த சுயநலம் அப்படின்ற விஷயம் இருக்கும். ஆனா வள்ளலாருக்கு பாத்தீங்கன்னா தன்னை போலவே வந்து மற்றவர்களும் அவர்களுடைய தேகத்தை சுத்த தேகமாக மாற்றி நல்ல தூய்மையாக வைத்து அவர்களுடைய மனதும் சரி உடம்பும் சரி உள்ளே இருக்கின்ற உறுப்புகளும் சரி சுத்த தேகமாக மாற்ற வேண்டும். அந்த சுத்த தேகமாக மாற்றுவதற்கு எதை சாப்பிட வேண்டும், என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும் என்று எடுத்துரைத்ததும் வள்ளலார் அவர்கள்தான். என்னை போலவே நீயும் ஜோதி வடிவில் ரெண்டரை கலக்க வேண்டும், நான் என்னென்ன விஷயங்களை செய்கின்றனோ அவற்றை நீயும் செய்து ஜோதியோடு ஐக்கியமாக வேண்டும் என்று எடுத்துரைத்தவர் வந்து வள்ளல் பெருமான் தான். எந்த ஒரு சுயநலமே இல்லாம பொதுநலத்தோடவே தான் என்னென்ன விஷயங்களை அனுபவிக்கின்றோமோ, எனக்கு என்ன நன்மைகள் கிடைக்கின்றது, அந்த அத்தனை நன்மைகளும் நீயும் பெற வேண்டும் என்று எடுத்துரைத்தவர் தான் வள்ளல் பெருமான். எத்தனையோ காய சக்தி மூலிகைகள் எல்லாவற்றையும் சரி, அந்த காய சக்தி மூலிகைகளால என்னென்ன நன்மைகள் இருக்கு, எதை சாப்பிட்டா என்ன தீமைகள் வரும், என்ன பலன்கள் கிடைக்கும் நமக்கு எடுத்துரைத்தவர் வந்து வள்ளலார் அவர்கள் தான். வள்ளல் பெருமான் வாழ்ந்த இந்த மண்ணுல நம்மளும் பிறந்திருக்கோம், நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அது ரொம்பவே நமக்கு பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். அதனால எந்த ஒரு தைப்பூச தினத்தன்று நீங்கள் வந்து வள்ளல் பெருமானை நோக்கி வழிபாடு செய்யுங்க. நீங்க ஒரு முறை அவரை நினைச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அவர் உங்களையே தேடி வருவாரு. உங்களுக்கு வந்து யார் மூலியமாவது வந்து சொல்லுவார், இதை சாப்பிடு, இதை சாப்பிடாத, இது உனக்கு ஏத்தது, இது உனக்கு நல்லது, இது கெட்டது. பல காய சக்தி மூலிகைகளை அவர் எப்படி கண்டுபிடித்து நமக்கு சொன்னாரோ அது போல யார் மூலியமாவது வந்து நிச்சயமாக நமக்கு சொல்லுவார். அதனால வள்ளல் பெருமான் வந்து தீப ஒளியா ரெண்டரை கலந்த இந்த ஒரு தைப்பூச தினத்தன்று அவரை நினைத்து நீங்களும் சரி, இறைவனை வந்து ஜோதி வடிவில எப்படி பார்க்கலாம் அப்படின்னு நினைத்து நீங்களும் நீங்களும் உங்க வீடுகளில் ஒரு விளக்கை ஏற்றி அந்த விளக்கில் நீங்கள் இறைவனை காணுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.